ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து கட் பண்ணி வச்ச லைனிங் ப்ளவுஸை ரொம்ப கரெக்டாக அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் இல்லாமல் ஷோல்டர் லூஸு, கழுத்து கழண்டு வருதுன்ற பிரச்சனை, ப்ளஸ் மாதிரி வரமாட்டேங்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஊக்குப்பட்டி முன்ன பின்ன வர்றது, இந்த பிரச்சனைலாம் எதுவுமே இல்லாமல் ப்ளவுஸ் எப்படி நீட்டாக ஸ்டிச் பண்ணுறது, உருப்படியாக ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் நல்லா தைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து தான் இந்த ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த அளவு ப்ளவுஸும் இப்போ நான் ஸ்டிச் பண்ணுற இந்த ப்ளவுஸோடைய அளவும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத லாஸ்ட்டாக தைச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் ரெண்டையும் வச்சு செக் பண்ணியும் காமிச்சிருக்கேன். அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணபடி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு சேம் அளவு நமக்கு வந்து நம்ம தைக்கிற ப்ளவுஸ்லையும் கிடைக்கும் அப்படின்றது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன டவுட் அப்படின்னா, அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், ஆனால் எனக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே வரல அப்படின்னு நினைக்கிறீங்க. அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு அப்படியே கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வழக்கம் போல் நான் வந்து கழுத்து பீஸ் அடிச்சிட்டேன், பட்டன் பீஸ் அடிச்சிட்டேன். அடுத்தது பட்டி வந்து எடுத்திருக்கேன். பட்டி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே வச்சு பட்டி வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணும்போது பட்டியில் அரை இன்ச் தான் தையலுக்கு விட்டுருக்கோம் கீழே மடித்து தைக்க. அப்போ அந்த அரை இன்ச் தையலுக்கு அப்படியே தையல் போட்டுக்கணும். மறுபடியும் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே தையல் போட்டுட்டு மறுபடியும் நம்ம அந்த கிளாத்தை நல்லா உள் பக்கம் தள்ளி விட்டு இப்போ மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். நான் டாப் ஸ்டிச் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் கேப் விட்டு போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம லைனிங்குடைய ஓரத்தில் எஜ்ஜு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிடலாம். ப்ளவுஸில் நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அதாவது நுணுக்கமாக நீங்கள் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா அதை கண்டிப்பாக தெளிவாக கற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து ஜாயின் பண்ணுறது அப்படின்றது ஃபஸ்ட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய அந்த கிளாத்தை வந்து கீழே வச்சுட்டு மேலே ப்ளவுஸ் பீஸை வச்சுட்டு இந்த மாதிரி நான் இப்போ எப்படி அட்டாச் பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்கள். அடுத்த பீஸில் மேல் பக்கமாக வந்து வச்சுட்டு அரை இன்ச் தையல் போட்டுட்டு மறுபடியும் கிளாத்தை திருப்பி மேலே வந்து தையல் போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும்போது கொஞ்சம் துணி பத்தாமல் இருந்தது. அப்போ எனக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்குது. துணி பத்தாமல் இருக்கும்போது நம்ம ஜாயின் வந்து எப்படி கொடுக்கலாம், அதுவும் ரொம்ப நீட்டாக கொடுக்கணும். சில பேர் ஜாயின் பண்ணுவாங்க, அந்த ஜாயிண்டிங் நல்லா வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கொடுக்குற அந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அவ்வளோவா தெரியாத அளவுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கிற மாதிரி எப்படி துணி பத்தாத துணியில் நம்ம இருக்கிற துணியை வச்சு ஜாயின் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோலையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது நான் வந்து ஆம்ஹோல் டெப்த் எடுக்காமல் இருந்தேன். இப்போ ஆம்ஹோல் டெப்த்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே வந்து நான் ஸ்லீவ் வந்து வச்சுக்கிறேன். ஒரு ஸ்லீவ் எந்த சைடு முடியுதோ அதே சைடு அடுத்த சைடு ஸ்லீவ் வந்து ஆரம்பிக்கணும். இப்போ எனக்கு ஃப்ரண்ட்டில் முடியுது அப்படின்னா அடுத்த ஸ்லீவு ஃப்ரண்ட்டில் தான் ஆரம்பிக்கணும். இப்போ நான் அந்த கரைப்பகுதி அளவுக்கு மட்டும் வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். நம்ம கட்டிங் பண்ணும்போது ஸ்லீவில் கீழே மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச் மட்டும்தான் தையல் விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் தையலுக்கு இப்போ நான் வந்து தையல் போட்டுக்கிறேன்.
ப்ளவுஸில் அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா எவ்வளோ கட்டிங்க்கு விட்டுருக்கோம் துணியை, அந்த துணியை நீங்கள் தைக்கும்போது அந்த துணியில் கரெக்டாக அந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டிங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து வராது. இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எந்த அப் அண்ட் டவுன் ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்தது அந்த நம்ம லைனிங் கிளாத்தை உள் பக்கம் திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். நிறைய பேர் ப்ளவுஸ் வந்து அளவெடுக்கிறது தப்பாக அளவெடுத்துருவாங்க, stitching பண்ணும்போதும் இழுத்து தைச்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீங்கள் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் அளவு ப்ளவுஸோடு வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அளவுகள் வந்து மாறும். அந்த மாதிரி அளவுகள் மாறாமல் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல ப்ளவுஸில் கரெக்டான அளவு எடுக்கணும். அடுத்தது எடுத்த அளவுகள் படி கட்டிங் ரொம்ப கரெக்டாக வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் தான் stitching பண்ணும்போது எதுவுமே இழுக்காமல் ரொம்ப கரெக்டாக எங்கெங்கே எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்கோமோ அந்த தையலை கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து வராது. அடுத்தது மெயினாக எல்லாரும் சொல்கிறது கழுத்து வந்து கழுண்டு வருது. கழுத்து கழுண்டு வர்றதுக்கு நான் இதில் ஒரு சூப்பர் டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பண்ணும்போது உங்களுக்கு கழுத்து லூஸ் வந்து வராது. இப்போ நான் மெயின் பீஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து மெயின் கிளாத்தோடைய உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு நான் கிராஸ் பீஸ் கொடுக்க போகிறேன். இப்போ இதை கிளியராக நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எனக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து பத்தலை, அதாவது மெயின் கிளாத் வந்து பத்தாமல் இருக்குது. இதை நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றது பாருங்கள். இப்போ ஆம்ஹோல்கிட்ட தையல் போட்டிருக்கேன். இப்போ நேராக நான் கீழே வர்றேன். மேலே ஆம்ஹோல்ட்டு எனக்கு கொஞ்சம் துணி இல்லை, கீழே நான் அந்த துணி இல்லாததை விட்டுட்டு மீதி பக்கம் நான் தையல் வந்து போட்டிருக்கேன். இந்த வி ஷேப்புக்குமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு துணி இல்லை, இருக்கிற துணியில் மட்டும்தான் நான் வந்து தையல் வந்து போட்டிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். துணி வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பத்தாமல் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி அங்கங்கே பத்தாமல் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், அந்த அட்டாச் பண்ணுறது வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணும்போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம் அப்படின்றது கஸ்டமர் பார்த்தோன்னே டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கீழே கொஞ்சம் துணி பத்தாமல் இருக்குது. நான் இப்போ கட் பண்ணி எடுத்தேன்ல அந்த பீஸ்லேயே வந்து இப்போ கீழே கொஞ்சமாக கட் பண்ணி அந்த சைடுக்கு மட்டும் ஜாயின் பண்ணுறேன். மேலே வச்சு மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே வச்சு தையல் போட்டுக்கிறேன். நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு கிளாத்தை வந்து அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பிக்கலாம். ஒரு தையலுக்கு ரெண்டு தையல் கூட போட்டுக்குங்க. இப்போ அடுத்த சைடு திருப்பிட்டு அந்த லைனிங்குடைய எட்ஜிலேயே ஓரத்துலேயே வந்து ஓரத்தையல் போட்டால் போதும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மெயின் இப்போ பாருங்கள் அந்த பக்கம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப நீட்டாக இருக்குது. அடுத்தது ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துணி பத்தாமல் இருக்குது. கொஞ்சம் தான் துணி பத்தலை அப்படின்றதும் விடாமல் நம்ம அந்த சுற்றியும் கட் பண்ணி எடுத்தோம்ல அந்த பீஸை வச்சே நம்ம இதுக்கு வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு கட்டிங் போடும்போதே நமக்கு தான் கிளாத் பத்தலை இல்லை, அதனால் இந்த கொஞ்சோண்டு ஜாயிண்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டுக்குங்க.
அடுத்தது கீழே வந்து அந்த வி ஷேப்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்குமே துணி இல்லை. ஆனால் நம்ம இதை வந்து கட் பண்ணிடுவோம். இருந்தாலும் நான் இதை எப்படி வச்சு அட்டாச் பண்ணலாம் அப்படின்றதும் காமிக்கிறேன். மீதி இருக்க அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் கொஞ்சம் கரெக்டாக நேராக வர்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே வச்சு ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போடாதீங்க. நீங்கள் அந்த மாதிரி தையல் போடும்போது அது வெளியில் தெரியும். அப்போ பார்த்த உடனே டக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் டாப் ஸ்டிச் போடாமல் இப்போ நான் எப்படி வந்து அட்டாச் பண்ணுறேனோ, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பீஸில் 3 பக்கம் ஜாயிண்ட் வந்து போட்டிருக்கேன். ஆனால் இதை கஸ்டமர் டக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நமக்கு stitching இல் கொஞ்சம் வந்து போயிடும். மேலே தையல் இருக்கும்போது தான் கண் பார்வைக்கு டக்குன்னு தெரியும். இப்போ வந்து நமக்கு தெரியாது. இப்போ அடுத்த பீஸும் சேம் அதே மாதிரி தான். எனக்கு வந்து அங்கங்கே துணி வந்து கொஞ்சம் பத்தாம தான் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுமே கொஞ்சம் கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி உங்களுக்கு துணி பத்தலை அப்படின்னா இப்போ நமக்கு அந்த மெயின் கிளாத் வந்து பாருங்கள், ஆம்ஹோல் சைடு கொஞ்சம் துணி அதிகமாக இருக்குல்ல, அந்த துணியை கட் பண்ணி தான் நம்ம அந்த பத்தாத பீஸ்க்கு துணி வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும் அப்படின்றதே வந்து தெரியாது. நாம் வந்து ஓகே நம்ம துணி பத்தலை அப்படின்னா மெயின் கிளாத்தில் துணியை ஜாயின் சாரியில் அந்த மாதிரி எதுவும் கட் பண்ணி அதை ஜாயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் stitching வந்து பண்ணுவீங்க. அப்படி பண்ண தேவையில்லை. லைனிங் கிளாத்தை வச்சு அட்டாச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எங்கே துணி பத்தலையோ அந்த கட் பண்ணுற அந்த பீஸை எடுத்தே நம்ம வந்து அங்கங்கே கொஞ்சம் அட்டாச் பண்ணிக்கலாம். அதனால் துணி பத்தலை அதுக்காக கஸ்டமர் துணி வாங்க பயந்துக்கிட்டும் நீங்கள் இருக்க வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சோண்டு பீஸ்க்கு எங்கே பத்தலையோ அதுக்கு வந்து நான் அப்படியே ஜாயின் கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லி விடாமல் அந்த கொஞ்சோண்டையும் ஜாயின் போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு stitching வந்து கரெக்டாக இருக்கும். அந்த லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் கொஞ்சோண்டு தான் அப்படின்னு விடாதீங்க. அந்த கார்னரில் எனக்கு கொஞ்சம் தான் வந்து இருக்குது, ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தான். ஆனால் அந்த அரை இன்ச்சுக்கும் நான் என்ன பண்ணிட்டேன், கிளாத்து வந்து கொடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து we shape நமக்கு கட்டிங்கில் போகும் அப்படின்றனால அதுக்கு வந்து தையல் வந்து நான் சாரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நான் கொடுக்கல. இப்போ வந்து நான் பேக் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். மெயின் கிளாத்துடைய உள் பக்கம் வந்து லைனிங் வச்சுருக்கேன். லைனிங்கை கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்கில் வந்து கரெக்டாக வந்து 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் வந்து தையல் போட்டுக்கலாம். சாரி நெக்கில் வந்து எஜ்ஜு தையல் மட்டும் வந்து போட்டுக்கோங்க. இதை அடித்து திருப்புறது கிடையாது. நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுக்க போகிறோம். இது எதுவும் இழுக்காமல் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இப்படியே தையல் போட வரலைன்னா நீங்கள் பின் வந்து பண்ணிக்கிங்க. நிறைய பேர் ஒரு சின்ன சோம்பேறித்தனம் இருக்கும், லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிறது, பின் போட்டு தைக்கிறதுல ஒரு சின்ன சோம்பேறித்தனம் இருக்கும். ஆனால் பின் போட்டாலும் கரெக்டாக வந்து தைக்கணும். அதனால் பின் போடாமல் தைக்க வரல அப்படின்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா கிளாத்தை ஓப்பன் பண்ணி எல்லா பீஸும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு கிட்ட கிட்ட பின் போட்டுட்டு நீங்கள் வந்து stitching வந்து பண்ணலாம். அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் கட் பண்ணிட்டேன். கீழே வந்து கரெக்டாக இப்போ அரை இன்ச் மட்டும்தான் வந்து மடித்து தைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து நம்ம விட்டுருக்கோம். இப்போ நான் மடிக்கிறது ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து மடிச்சுட்டு தையல் வந்து போட்டுக்கிறேன். கீழே வந்து நம்ம இடுப்பு மடித்து தைக்கிறதுக்கு எவ்வளோ துணி விட்டுருக்கோமோ அந்த துணியை நீங்கள் கரெக்டாக மடித்து தையல் போட்டால் தான் சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து இருக்காது. அடுத்தது இடுப்பில் வந்து நம்ம டாட் வந்து போடணும். இப்போ அந்த டாட் வந்து போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை வச்சு அப்படியே டாட் போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸை இடுப்பை மட்டும் ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. ஒரு 1 இன்ச் கேப் வந்து விட்டுட்டு இடுப்பு சுற்றளவு எங்கே இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த தையல் வரைக்கும் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. அதே அளவை கீழேயும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த பீஸை நம்ம மார்க் பண்ணியிருக்க வரைக்கும் மடிச்சுட்டு நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே வந்து தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டும் கிராஸ் லைன் போட்டுட்டும் நீங்கள் தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்த சைடும் சேம் அதே மாதிரி தான் நான் வந்து அந்த 1/4 இன்ச், அதாவது அரை இன்ச் விட்டுருக்கோம், அரை இன்ச்சை மடித்து தையல் போட்டுக்கணும். நம்ம கட்டிங் பண்ணும்போது டாட்டுக்காக 1 இன்ச் வந்து விட்டோம்னா 1 இன்ச்சை மடித்து கண்டிப்பாக தையல் போடணும். அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். சிசர் கட் வந்து பண்ணாமல் இருக்கு, அதனால் சிசர் கட் வந்து பண்ணியிருக்கேன். ரெண்டு சிசர் கட்டும் ஈவனாக இருக்க மாதிரி கரெக்டாக வந்து வச்சுட்டு 3 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் தையல் வந்து போட்டுக்குங்க. நான் அப்படியே போடுறேன். ரெண்டாவது டாட் ரெண்டையும் ஈவனாக மடிச்சுட்டு 2.75 அல்லது 3 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. ஆம்ஹோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த பிரின்சஸ் மாடலை நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால் அதை நிறுத்தாமல் ஆம்ஹோல் டாட்டோட வந்து அப்படியே, அதாவது கீழே இருக்க சென்டர் டாட்டோட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அந்த மீதி இருக்க பீஸை வந்து அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டு தையல் போட்டுக்குங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இந்த கப்பு வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நல்லா எடுப்பாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்காது, எடுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதே மாதிரி அடுத்த சைடும் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். அந்த சிசர் கட் பண்ணாததை சிசர் கட் பண்ணி விட்டுக்குங்க. கண்டிப்பாக நமக்கு சென்டர் டாட் போடுறதுக்கு அந்த சிசர் கட் இருந்தால் தான் ரெண்டையும் இப்போ நான் மடிக்கிற மாதிரி கரெக்டாக ஈவனாக மடிச்சுட்டு அந்த மார்க்கிங் நேர் வந்து தையல் போட்டுக்கலாம். பட்டன் பீஸ் மடிக்கும் போது ரெண்டையும் ஈவனாகவே நீங்கள் மடிச்சுட்டு 1/4 இன்ச் கேப்பில் வந்து தையல் போட்டுக்குங்க. கப்பு எடுப்பாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா அதனுடைய லென்த்து கரெக்டான அளவில் நீங்கள் கொடுத்து தையல் போடும்போது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து பிரின்சஸ் மாடலில் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா கப்பு வந்து எடுப்பாக வேணும், ஆனால் ஷார்ப்பாக வந்து இருக்கக்கூடாது. அதுக்காக மட்டும்தான் வந்து இந்த ரெண்டு டாட்டையும் ஜாயின் பண்ணும்போது அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம சாரீ வந்து வேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி தெரியாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ என்னுடைய டாட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எடுப்பாக தெரியும், ஷார்ப்பாக இருக்காது. அடுத்து இந்த ரெண்டு பீஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும். ஏன்னா இதில் அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போவே நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கணும். அடுத்தது பட்டி இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சுட்டு அது மேலே வந்து பட்டியும் கரெக்டாக இருக்கான்றதையும் செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒவ்வொன்றுமே செக் பண்ணி செக் பண்ணி தையல் போடும்போது தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ பட்டியில் வந்து கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பட்டியில் நம்ம எவ்வளோ தையல் விட்டுருக்கோம், அரை இன்ச் மட்டும்தான் வந்து தையல் விட்டுருக்கோம். அப்போ அந்த அரை இன்ச் தையலை நம்ம வந்து பட்டி தையலுக்காக போடும்போது தான் பட்டி வந்து அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து இருக்காது. பட்டியில் கீழே மடித்து தைக்க அரை இன்ச் தையல் விட்டுருக்கோம், மேலே ஃப்ரண்ட் பீஸோடு வச்சு ஜாயின் பண்ண அரை இன்ச் தையல் விட்டுருக்கோம். இப்போ நான் இதை செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே எனக்கு டாட்டு, பட்டி, கழுத்து எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது.
ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டாவது தையல் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா இல்லைன்னா ரெண்டு தையல் பிரிக்கிற மாதிரி போகும். அடுத்தது நான் ஓவர்லாக் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த பிசுற மேல் பக்கமாக வச்சுட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போடும்போது பார்க்குறதுக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுக்காக இந்த டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இப்போ பட்டன் பீஸ் கொடுக்கும்போது ஊக்குப்பட்டி உங்களுக்கு அதிகமாக வருது, இழுத்து வருது, அந்த பிரச்சனைக்கு இப்போ நான் போட்ட மாதிரி ரஃப்பாக ஒரு தையல் போடுங்க. இதுதான் பெரிய டிப்ஸ். ஏன்னா உங்களுக்கு ஊக்குப்பட்டி இழுத்து வந்து வராது. நான் இப்போ மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுட்டு கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து தையல் போட்டுக்கிறேன். ரஃப் தையல் கண்டிப்பாக போடணுமான்னு கேட்டிங்கன்னா போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கொக்கி பீஸ் வந்து இழுத்து வராது. ரெண்டு பீஸும் we piece கொக்கி பீஸ் ரெண்டையும் வச்சு நீங்கள் செக் பண்ணும்போது கொக்கி பட்டி மட்டும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக இப்போ நான் போட்ட மாதிரி ரஃப் தையல் போடுங்க. அடுத்தது வி பட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சென்டர் நேர் வந்து பார்த்திங்கன்னா நேராக இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ வி பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதை அப்படியே அரை இன்ச் உள் பக்கம் மடித்து விட்டுட்டு அப்படியே தையல் வந்து போட்டுக்கிறேன். எனக்கு வந்து இப்போ நான் ரஃப் தையல் போட்டு காமிக்கல, ஏன்னு கேட்டால் எனக்கு இழுக்காமல் வரும், அதனால் நான் அப்படியே வந்து தையல் போட்டேன். ஆனால் நீங்கள் நான் ஊக்குப்பட்டியில் பண்ண மாதிரி ஒரு ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வி பட்டி வந்து ஜாயின் பண்ணுங்கள். வி பட்டி பீஸ் வைக்கும்போதுமே சில பேர் சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து பண்ணுறீங்க. அதை முன்பக்கம் ரொம்ப இழுத்து வந்து வைப்பீங்க. நம்ம போட்டிருக்க தையல் வரைக்கும் மட்டும்தான் இந்த பீஸ் வந்து மடிக்கணும். எச்சா முன்பக்கம் வந்து இழுத்து மடிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வி போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வி போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹூக்குப்பட்டி வி பட்டி ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஷோல்டரில் அரை இன்ச் மட்டும்தான் தையலுக்கு விட்டுருக்கோம். கரெக்டாக அரை இன்ச் தையல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வராது. இதை ஏன் நான் ஒவ்வொரு டைமும் எங்கெங்கே கட்டிங்க்கு எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் கரெக்டாக தையல் போடணும்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்லி ரஃப் தையல் மட்டும் போடுறேன். எதுக்காகன்னு கேட்டால் கழுத்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக. கழுத்து லூஸ் ஆகுது அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சும்மா வெறுமனை மட்டும் வந்து அந்த எட்ஜிலேயே ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டிங்க அப்படின்னா இந்த கிளாத்து வந்து லாக் ஆகிக்கும், உங்களுக்கு துணி இழுத்து வராது. அப்போ கழுத்து லூஸ் அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. கழுத்து வந்து கழண்டு வருதுன்ற பிரச்சனை சுத்தமாக இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ரஃப் தையல் போடுங்க. இது லைனிங் ப்ளவுஸ்க்கு மட்டும் இல்லை, ப்ளைன் ப்ளவுஸ்க்கும் போடலாம், லைனிங் ப்ளவுஸ்க்கும் போடலாம். எந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் கழுத்து தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரஃப் தையல் போட்டுருங்க. இப்போ கழுத்து பீஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கரெக்டாக 1/4 இன்ச் மட்டும்தான் தையல் போடுறேன். ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணும்போது கழுத்தில் 1/4 இன்ச் மட்டும்தான் தையலுக்கு வந்து விட்டுருக்கோம். அந்த 1/4 இன்ச் தையல் கரெக்டாக பிடிக்கும்போது தான் உங்களுக்கு ஷோல்டர் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸில் எடுத்த ரெடி அளவு கரெக்டாக வந்து வரும்.
அடுத்தது குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த கிளாத்தை வந்து திருப்பி விடும்போது நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுக்காக வந்து குட்டியாக அங்கங்கே சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. நான் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு சூப்பராக ஒரு ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக ஸ்டிச் பண்ண முடியும். அடுத்தது அந்த கிளாத்தை வந்து உள்பக்கம் மடித்து விட்டுட்டு கரெக்டாக ஈவனாக, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து அந்த கிளாத்தை விட்டுறீங்க அப்படின்னா அதே ஈவனாக அப்படியே தையல் போடும்போது தான் நீங்கள் வந்து அந்த துணியை நீங்கள் மடித்து விட்டு தையல் போட்டாலும் சரி, நெக்கில் வந்து டபுள் ஸ்டிச் போட்டாலும் சரி, அல்லது ஹெம்மிங் பண்ணாலும் சரி, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், ஒரே அளவாக வந்து இருக்கும். அதனால் இந்த பீஸ் மடித்து விடும்போது கரெக்டாக ஈவனாக ஒரே அளவாக வந்து மடித்து விடுங்க. இந்த மாதிரி நம்ம அந்த கழுத்து பீஸில் 2-3 டைம் அந்த பீஸை மடித்து மடித்து வேலை செய்கிறதுனால கழுத்து பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அது இழுத்து வரக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணேன், ஒரு ரஃப் தையல் வந்து போட்டு காமிச்சேன். அதே மாதிரி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிடுங்க. இப்போ நான் கிளாத்தை உள்பக்கம் மடித்து விட்டு நான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன், ஹெம்மிங் வந்து பண்ணலை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு அந்த கிளாத்தை அப்படியே மடித்து விட்டுட்டு அந்த ஓரத்தில் ஓப்பன் ஓரத்தில் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சோம்பேறித்தனம் வந்து இருக்கவே கூடாது. ஏன்னா சோம்பேறித்தனம் இருக்கும்போது நம்ம அந்த ப்ளவுஸை வந்து ரொம்ப நீட்டாக ஸ்டிச் பண்ண முடியாது. ஒரு சிலர் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப விருப்பமாக பண்ணிடுவாங்க. ஆனால் அதை உட்காந்து ஸ்டிச் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு விருப்பம் வந்து இருக்காது. இதை தைக்கணுமா அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். மிஷினில் போய் மிஷினை பார்க்கும்போதே பயமாக இருக்கும், நம்ம இன்னும் அந்த ப்ளவுஸ் தைக்கணுமே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால் சோம்பேறித்தனத்தோடு தைக்காமல் சின்ன சின்ன நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நான் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணணும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஷோல்டர் நேர் அந்த ஸ்லீவ் வந்து கரெக்டாக சிசர் கட் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். சிசர் கட் பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். ரெண்டு பீஸையும் நீங்கள் கரெக்டாக ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக வந்து வச்சு நீங்கள் அப்படியே அட்டாச் பண்ணிட்டு வரும்போது இப்போ ஷோல்டர் சிசர் கட்டும் ஷோல்டரும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. அதாவது ஸ்லீவோடைய சிசர் கட்டும் ஷோல்டருடைய தையலும் கரெக்டாக அந்த சிசர் கட் நேர் வந்து நமக்கு மேட்ச் ஆகணும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த துணியை கொஞ்சம் இழுக்காமல் தையல் வந்து போடுங்க. அடுத்தது மறுபடியும் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து ஷோல்டர் கிட்ட தூக்குன மாதிரி துணி வந்து விட்டுருவாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இந்த மாதிரி வளைவாக நீங்கள் தையல் போடுறத ரொம்ப நீட்டாக பண்ணாமல் இருக்கிறது தான். ஷோல்டர் பக்கத்தில் இருந்து இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி அந்த மாதிரியும் stitching வந்து பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் எப்படி இப்போ ஆம் ஹோலில் இருந்து ஒரே தையலாக போட்டாலும் சரி, ஷோல்டர்லேருந்து ரெண்டு பக்கம் தையலை பிரித்து போட்டாலும் சரி, ஆனால் ஸ்லீவ் அட்டாச் அப்படின்றது அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்லீவை வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஷோல்டர் வந்து தூக்காது. அப்படி இல்லைன்னா ஸ்லீவ் அட்டாச் சரியாக பண்ணலைன்னா உங்களுக்கு ஷோல்டரில் தூக்கின மாதிரி இருக்கும். அதனால் அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக துணியை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு தையல் வந்து போட்டுக்குங்க.
நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு ஹூக்கு பட்டி சைடு எட்ஜில் இருந்து வச்சு பட்டியோடைய சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். வி பட்டி சைடு வந்து பார்த்திங்கன்னா வி பட்டியை விட்டுட்டு நான் வந்து அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது பீஸ் வந்து அப்படியே நம்ம உள் பக்கம் மடித்து விட்டு இந்த சைடு நான் இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட எனக்கு அப் அண்ட் டவுன் ஸ்லீவ்லேயே ஆகட்டும் கீழே ஆகட்டும் எங்கேயுமே வந்து அப் அண்ட் டவுன் வந்து இருக்காது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், sleeve round arm hole round வந்து மார்க் பண்ணிக்கணும். அளவு ப்ளவுஸில் என்ன ஆம் ஹோல் ரவுண்டு இருக்கோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க. அதே சேம் அளவு இதில் இருக்கிற மாதிரி மேலே ஷோல்டரில் அந்த தையல்லேருந்து தான் பார்க்கணும். தையலேருந்து பார்த்துட்டு நான் வந்து ஆம் ஹோல் ரவுண்டை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 இன்ச் விட்டுருப்போம். அது கிட்டத்தட்ட 1.75 2 இன்ச்சுக்கு வந்து வந்துடும். ஏன்னு கேட்டால் லைட்டாக துணி இழுத்து வர்றதுனால அந்த மாதிரி வந்து வரும். ஏன்னா ஆம் ஹோல் டெப்த்து வேறு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறோம்ல, அதனால் அப்படி வரும். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே இடுப்பு சுற்றளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ சைடு ஜாயிண்ட் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வரணும்ல. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு பேக் ஸ்டிச் வந்து போட்டுட்டு அந்த சைடில் ரெண்டு தையலும் கரெக்டாக இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி எது ஒரு தையல் பத்தாமல் இருக்கும் அந்த துணியை லைட்டாக இழுத்துக்குங்க. இழுத்து ரெண்டு பீஸும் கரெக்டாக அந்த ப்ளஸ் மாதிரி இருக்க மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து stitching வந்து பண்ண ஆரம்பிக்கணும். இது ரொம்ப ஈஸி தான். ஆனால் சில பேர் வந்து பயந்துட்டுருப்பீங்க, இது கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி. கரெக்டாக வரும். ஆனால் நீங்கள் கரெக்டாக வந்து தையல் வந்து போடணும். துணியை கரெக்டாக எடுத்து வைக்கணும். கொஞ்ச நேரம் போராடி தையல் போட்டாலும் பரவாயில்ல, பொறுமையாக தையல் போடுங்க. சைடு தையல் போடும்போது ப்ளஸ் மாதிரி வர்ற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அடுத்த சைடும் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம் ஹோல் சைடு வந்து நான் ஏற்கனவே செக் பண்ணனால 2 இன்ச் வந்து விட்டுட்டு அந்த அளவை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து பாருங்கள், ஸ்லீவ் அதாவது கீழே பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு அதை ரெண்டையும் கரெக்டாக வச்சுட்டு ஒரு பேக் ஸ்டிச் வந்து போட்டுட்டு நம்ம இதை கொஞ்சம் தூரம் தையல் போட்டு இப்போ ப்ளஸ் மாதிரி அது ரெண்டு பீஸும் கரெக்டாக நமக்கு மேக்ஸிமம் கரெக்டாக வந்து வரும். ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் தப்பாக நீங்கள் வந்து அங்கங்கே துணி வந்து முன்ன பின்ன தையல் போட்டால் மட்டும்தான் அப் அண்ட் டவுன் வந்து வரும். ப்ளஸ் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகாது. நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து போடுங்க. எங்கெங்கே தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அந்த தையலெல்லாம் நீங்கள் அப்படியே தையல் போடும்போது மட்டும்தான் சைடு ஜாயிண்ட்டு பக்காவாக வந்து வரும். அதனால தான் இந்த வீடியோவில் நீங்கள் எவ்வளோ கட்டிங்கில் விட்டீங்க, எவ்வளோ தைக்கணுன்றதை ரொம்ப கிளியராக வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சைடு ஜாயின் போட்டு எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் அளவு ப்ளவுஸோடு வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஹூக் பட்டி சைடு வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்திருக்கேன். அதை உள் பக்கமாக வந்து திருப்பி காமிக்கிறேன். ஏன்னா இந்த அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்து தான் ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணோம். இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். என்னுடைய அளவு வந்து எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த சைடு தையல் இருக்குது பாருங்கள், அந்த தையலோட அடுத்த பீஸ் நான் வந்து ரெண்டு, அதாவது கீழே இருக்கிறது நான் தைச்ச ப்ளவுஸு, மேலே இருக்கிறது அளவு ப்ளவுஸு. அந்த ஸ்லீவ் வந்து பாருங்கள், நான் போட்டிருக்க ஓவர்லாக் அந்த தையலும் அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஓவர்லாக்குடைய தையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரெக்டாக கச்சிதமாக வந்து மேட்ச் ஆகும்.
அதாவது 1/4 இன்ச் கூட வந்து அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து கிடையாது. இப்போ மேலே கீழே எல்லாமே நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இடுப்பில் கரெக்டான அளவு இருக்குது, எங்கேயுமே அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து இல்லை. அந்த தையல் அந்த ஓவர்லாக் கூட வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் வந்து மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா அவ்வளோ பக்காவாக வந்து stitching வந்து பண்ணியிருக்கோம். மேலே ஸ்லீவ்லையும் பாருங்கள் அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து இல்லை. ஏன்னா ஒரு ப்ளவுஸ் அப்படின்றது ரொம்ப கரெக்டாக நம்ம கட்டிங் stitching வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் அதுக்கு என்னென்ன நுணுக்கங்களோ அதை தெரிஞ்சுக்குங்க. இப்போ சைடு ஜாயிண்ட் ஒரு பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள், அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து இல்லை. அடுத்த சைடு ஜாயிண்ட் வந்து காமிக்கிறேன், இதுலேயும் அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் அப்படின்றது சுத்தமாலுமே இல்லை. பார்க்குறதுக்கு நீட்டாக வந்து இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸையும் நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணி ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை அளவு ப்ளவுஸோட வச்சு நீங்கள், நான் இப்போ எதுக்காக இப்படி செக் பண்ணி காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு அது புரியணும். ஒரு ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்துகிட்டு அதே அளவு வருமா அப்படின்ற டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஆனால் கரெக்டாக அப்படியே தான் வரும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதில் அப்படியே வச்சு செக் பண்ணி வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது இதில் நீங்கள் செஸ்ட் ரவுண்டும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ செஸ்ட் ரவுண்ட் நீங்கள் செக் பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி சைடு தையல் கரெக்டாக இருக்க மாதிரி கரெக்டாக நேராக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிறத நேராக எடுத்து வச்சுட்டு அந்த கப்போடைய டாட்டெல்லாம் நல்லா தூக்குன மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. அடுத்தது அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கங்க. அதில் அந்த சைடு தையல் இருக்குல்ல, அதுவும் அந்த ஹூக்குப்பட்டி சைடு அதை அப்படியே மடிச்சுக்குங்க. ஸ்லீவை வந்து அப்படியே மடித்து விட்டுட்டு இப்போ நான் வந்து அந்த சைடு ப்ளஸ் மாதிரி வந்திருக்குல்ல, இப்போ ஹூக்குப்பட்டி நான் இன்னும் ஹூக்கு கட்டலை, அதனால் ஹூக்கு இல்லாமல் இருக்குது. இப்போ அந்த சைடில் ப்ளஸ் மாதிரி இருக்கிற இடத்துல அளவு ப்ளவுஸ் வந்து வச்சுட்டேன். இப்போ இந்த ஊக்குப்பட்டி அந்த ஊக்குப்பட்டி ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வந்து இருக்கா அப்படின்றத ரெண்டு கையில் பிடிச்சி லைட்டாக மட்டும் இழுத்து பாருங்கள். இப்போ நான் இதை லைட்டாக இழுத்து செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எங்கேயுமே அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து இல்லை. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து உங்கள் ப்ளவுஸை செக் பண்ணி பார்க்கணும். அளவு ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் செக் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி போட்ட ப்ளவுஸ், அதனால் வந்து உங்களுக்கு என்னாகும், லைட்டாக துணி இழுத்து வரும். இப்போ நம்ம தைச்ச ப்ளவுஸ் வந்து புது ப்ளவுஸ், இதில் இழுவத்தன்மை வந்து வராது. இதை வாஷ் பண்ணும்போது தான் நல்லா இழுவத்தன்மை வந்து வரும். இப்போ அடுத்த சைடும் நான் வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் செஸ்ட் ரவுண்டு வந்து செக் பண்ணும்போது இப்போ நான் அந்த ப்ளவுஸை எப்படி எடுத்து வச்சுருக்கேன் அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு தான் செக் பண்ணணும். எடுத்தோமா அப்படியே கோணையாக இருக்கா அப்படியே செக் பண்ணிங்களா அப்படி பண்ணாதீங்க. இப்போ இதில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீப்பட்டி இருக்குது. இப்போ நான் அளவு ப்ளவுஸில் வீப்பட்டி இருக்கிற இடமும் நான் தைச்ச ப்ளவுஸில் வீப்பட்டி இருக்கிறதையும் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதை விட்டுறணும், அது வந்து அளவு கிடையாது, அதை அளவுக்காக வந்து எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த சைடு தையலில் இருந்து அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த ரெண்டு மார்க்கிங் ஒன்றா இருக்கா அப்படின்றது தான் கணக்கு. இப்போ இதை நான் இதை செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக இழுத்து மட்டும் பாருங்கள், ரெண்டு மார்க்கிங் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ நான் ஸ்டிச் பண்ண அந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கச்சிதமாக வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு எல்லா அளவுகளுமே எனக்கு வந்து மேட்ச் ஆகிருக்கு. சைடு ஆகட்டும், நமக்கு முன்பக்கம் ஆகட்டும், செஸ்ட் ஆகட்டும் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இடுப்புமும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஹூக் பட்டி வி பட்டி, அதாவது இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வி பட்டி இருக்குது, அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். வி பட்டியை விட்டுறணும், எப்பயுமே வி பட்டியை அளவுக்கு எடுத்துக்காதீங்க.
இப்போ இதில் இருந்து நீங்கள் அந்த ப்ளவுஸை அப்படியே இடுப்பு சுற்றளவு செக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இடுப்பு சுற்றளவு எல்லோரும் கரெக்டாக போட்டுருவீங்க, ஏன்னா அதை கரெக்டாக மார்க் பண்ண முடியும். மற்ற அளவுகள் தான் உங்களுக்கு வந்து மிஸ் ஆகும். அப்போ நான் சொன்ன அந்த சின்ன சின்ன டிப்ஸை வச்சு நீங்கள் ஒவ்வொன்றா மார்க் பண்ணி தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஒரு நீட்டான ப்ளவுஸ், அதாவது ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் நல்லா உருப்படியாக தைக்கிற மாதிரி நீங்கள் வந்து தைச்சி பழகிக்கலாம். நிறைய வீடியோ பார்த்தாலும் தைக்க முடியாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஒரு வீடியோ பார்த்தாலும் முழுசாக ஒரு ப்ளவுஸ் வந்து கற்றுக்க முடியும். அதுக்கு தேவையான டிப்ஸ் தான் நான் இதில் வந்து நிறையா சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.